My boy.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாற்பதுக்கு நாற்பது, முப்பத்தொன்பது புதுச்சேரி ஒன்று, நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
ஐயா இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டாங்க.
ஒரு ஓட்ட வாங்கிட்டு
பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க, பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க. ராத்திரி பூரா தூங்க விடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாரா. அதை மட்டும் என்னால தாங்க முடியலடா.
ஆட்டை அறுத்தலாம் ஐயா.
அறுத்துருங்க போங்க.
சரிங்க ஐயா.
மச்சான் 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 ப்ளீஸ் மச்சான் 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 சிரிக்காதடா மச்சான் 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 சிரிக்காதடா சிரிக்காதடா டேய் மச்சான் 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 சிரிக்காதடா டேய் பாக்குறாங்க.